Welcome friends. இப்போ இந்த பிளான் பார்ப்போம். இது எழுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டு பிளிந்த் ஏரியா. என்ட்ரன்ஸில் ஹால் பன்னெண்டுக்கு பத்து. ஹாலில் இருந்து ஒரு பேசேஜு, அந்த பேசேஜ் வழியாக போனால் டைனிங், அப்புறம் டைனிங்லேருந்து ஃப்ரண்டில் பெட்ரூம் பத்துக்கு பத்தாக போட்டுக்கலாம். அந்த பேசேஜில் தான் பெட்ரூமுக்கு உண்டான அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் தனியாக இருக்குது, ஆறுக்கு நாலு, டாய்லெட் தனியாக இருக்குது. அப்புறம் டைனிங்லேருந்து பத்துக்கு ஒம்பது கிச்சன், பத்துக்கு பத்தாக கூட போட்டுக்கலாம். பின்னாடி போகிறதுக்கு டோர் இருக்குது. டைனிங்லேருந்து ரைட் சைடில் இன்னொரு பெட்ரூம் பன்னெண்டுக்கு ஒம்பது, மேபி பதினொன்றுக்கு பத்து இல்லைன்னு பதினொன்றுக்கு பத்து அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஹாலையுமே பதினொன்றுக்கு பதினொன்று இல்லை பதினாறுக்கு பத்து அந்த மாதிரி போடலாம். இந்த பெட்ரூமையும் பத்துக்கு பத்து, பத்துக்கு பதினொன்று, பதினொன்றுக்கு பதினொன்று அந்த சைஸில் போட்டுக்கலாம். இது மொத்தம் இப்போ இருக்கிற மெஷர்மெண்ட் படி பார்த்தா அவுட்ரு டு அவுட்ரு வால் வந்து நாற்பத்தோரு அடி ஆறு அங்குலம், இந்த பக்கம் வந்து இருபத்தோரு அடி மூணு அங்குலம். இந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான செங்கல் முப்பத்தி மூவாயிரம் செங்கல் தேவைப்படுது. எம்சாண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் கனஅடி தேவைப்படுது. கம்பி steel வந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோ தேவைப்படுது. cement வந்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சி மூடை தேவைப்படுது. ஃப்ளோருக்கு உண்டான டைல்ஸ் அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. வாலில் ஒட்டக்கூடிய ஸ்கர்ட்டிங் முந்நூறு ரன்னிங் ஃபீட் தேவைப்படுது. பாத்ரூமுக்கும் டாய்லெட்டுக்கும் தனித்தனியாக ஃப்ளோர் வால் டைல்ஸ் வந்து இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. வெதரிங் கோர்ஸுக்கு உண்டான பத்தஞ்சுக்கு பத்தஞ்சு கூலிங் டைல்ஸ் ஒரு ஆயிரத்தி நானூறு நம்பர்ஸ் தேவைப்படுது. இதுக்கு உண்டான doors windows details பார்ப்போம். மூணுக்கு ஏழில் அஞ்சு டோர், அதை மூன்றைக்கு ஏழு அந்த சைஸில் வச்சுக்கலாம். பாத்ரூம் டாய்லெட்டுக்கு உண்டான ரெண்டரைக்கு ஏழு டோர் ரெண்டு, பாத்ரூம் தனியாகவும் டாய்லெட் தனியாகவும் இருக்குது. ஜன்னல் பெரிய ஜன்னல் மூணு பேனல், ஆறு அடி அகலம் நாலு அடி உயரத்தில் மூணு ஜன்னல், ரெண்டு பேனல் நாலு அடி அகலம் நாலு அடி உயரத்தில் ஏழு ஜன்னல் வருது. அப்புறம் கிச்சன் பக்கம் வர்ற ஜன்னல் நாலுக்கு மூன்றரை மூணு ஜன்னல் வருது.
அதை வந்து நாலடி அகலம், மூன்றடி உயரம். உயரத்தை மூணு அடி அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அகலமும் நாலு அடிங்கிறத மூணு அடி கூட வச்சுக்கலாம் சிங்கிள் பேனலாக. அப்புறம் வெண்டிலேட்டர் ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டு வெண்டிலேட்டர் பாத்ரூம் அண்டு டாய்லெட்டுக்கு வர்றது. வெண்டிலேட்டரை மூணு அடி அகலம் போட்டு ரெண்டு அடி உயரம்னு போட்டு ரெண்டு நம்பர்ஸ் வச்சுக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க சேனலை subscribe பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் click பண்ணுங்கள். அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.